வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வர வேலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் தங்கம் வாங்குவது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கு. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்படியே வந்து அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்க வேலையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாவாக காணப்பட்டது. பதினேழு ரூபாய் விலையேற்றதோ பத்தாயிரத்தி நூற்றி எட்டாம். எட்டு கிராம் எண்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூற்றி முப்பத்தாறு ரூபாய் விலையேற்றதோ எண்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. பத்து கிராமோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்தி பத்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூற்றி எழுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரு லட்சத்து ஆயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்து ஒன்பதாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட பத்து லட்சத்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரம் வரை சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்து இரநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபதாம். பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. நூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோ தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுற விலை நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோ ஒன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்பட்டது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில எட்டு கிராமோட விலை மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சவரனுக்கு மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல பத்து கிராம் இதே வேலை நம்ம குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலையேற்றத்தோ எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரம் விலையேற்றத்தோ ஏழு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது நான்கிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற நிலையிலே தொடர்ந்து காணப்படுவதே இந்த வெள்ளியின் தங்கம் மற்றும் அதிரடியான ஏற்றங்களுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும். அதே வேளையில் இப்பொழுது அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம் கண்டு கொண்டே வருகிறது. இதனை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாளை நாம் ஒரு கடுமையான சரிவை எதிர்பார்க்கலாம்.